எப்போ எப்போ எப்போ
உன்னை ஏழு போடாது எழுத போடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
என்னடி கர
சோமா காதுக்குள்ள வந்து கத்துற கன்றாவி பிடிச்சவனே.
கரகாக காட்டுக்காரி மாதிரி போட்டு உட்காந்துட்டு வாயில லிப்டிக்லாம் போட்டுட்டு என்ன?
லைவ் போட போறேன், அதனால போட்டேன்.
இல்ல அதுக்காக என்ன எப்படி என்ன இல்ல அடிக்கிற மாதிரி லிப்டிக்கை போட்டு வச்சிருக்க, கொஞ்சம் லேசா பாக்குற மாதிரி இரு, பயமுறுத்துற மாதிரி இருக்கியே.
இப்ப என்ன உதட்டுல நீ என்ன உதட்டுல என்ன இதை வந்தது உச்சி உச்சி கொடுக்க போறியா? பெய் பெயிண்ட் கம்பெனி கம்பெனி பெயிண்டா இருந்துச்சு, அதனால சரி என்ன விஷயம் சொல்லு, நான் இதை போடணும்.
நிப்பான் பெயிண்ட எடுத்து தான் அடிச்சிருப்ப போல வாயில. சரி போடு போடு, என்ன போட்டுக்கிட்டு இருக்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அதை சொல்லு.
போடத்தான் ஆளை காணாம தேடிக்கிட்டு இருக்கேன்.
போட காண ஆளை காணாமா?
இந்த காய சொல்றேன், நீ எதுக்கு தப்பு தப்பா கலர் கலரா இருக்கா?
காய் என்னென்ன காய்? இது என்ன கலர் கலரா இருக்கு? ஏதோ ஒரு கொடி கலர் மாதிரி இருக்கு.
யோ வெஜிடபிள் உப்புமாயா?
ஆ வெஜிடபிள் உப்புமாவா?
கிச்சடி கிச்சடி கிச்சடி.
வெஜிடபிள் கிச்சடியா? கேள்விப்படாத கிச்சடியா இருக்கு, பெரிய பச்சடியா இருக்கும் போலயே.
ஆமா,
எனக்கு உன்னைய பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு.
என் வாயில நல்லா வருது.
ஒரேதான் வாயில எனக்கு நல்லா வருது, உன் வாய் இப்படி இருக்கேங்கிறது எனக்கு நல்லா வருது. சரி இது என்னது இது?
ரவா உப்புமாயா? ரவா கிச்சடியா?
ஆமாடா பாத்துக்கங்க, உலகத்துல யாருமே உப்புமா கிண்டது இல்லடா. இந்த அம்மா தாண்டா முத முத கிண்டுது. கீரி புள்ள,
உப்புமா கிண்டுனாலும் அதை வாய்க்கு உக்கடையா காய் போட்டு கிண்டுறல்ல.
முதுகுல கீரல் போட்ட புள்ள, இதுக்கு பேர் தான் கீரி புள்ளங்கிறது. பாத்துக்கங்க எல்லாரும்.
உனக்கு உள்ள ஒரு கொட்டையா இருந்தது கவலை இல்லை. ஏடா ஆண்மகன ஆண்மமே ஆண்மையே இல்லாம கலக்கி விட்டுருக்கேன், அது வெக்கம் இல்லாம பேசுறவர் நீ.
எனக்கு ஆ சரி இப்ப இது என்ன பண்ண போற, உப்புமா எப்படி கிண்ட போற அதை சொல்லு.
சரியா? கிண்டியே முடிச்சுட்டேன், அடுத்து கொதிக்க விட்டு ரவையை தூக்கி போடணும். எப்போ அது கேட்கணும்? அப்போ உப்புமா
சரி இதுல என்ன உப்புலாம் முதலே போடலையா?
போட்டாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா போடணும்.
சரி இது என்ன சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு வாயில வந்ததை அடிச்சு விடு.
இது வந்து வெஜிடபிள் உப்புமா.
சரி
அதாவது என்ன ஃபர்ஸ்ட் வந்து பீன்ஸும் கேரட்டையும் வந்து நீங்க இதுலயே வேக போட்டாலும் சரி, இல்லை தனியா ஒரு வேக்காடு ஒரு ரெண்டு கொதி ஒன்னே தான் பத்த வைக்கணும்.
அதுக்கு முத அடுப்பை பற்ற வைக்கணும்ல, அதை சொல்லு.
சொல்றதை கேட்டா வேண்டாம்.
சொல்லு.
ஒரு வே வேக்காடு வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும் தனியா.
ஆ
பட்டாணி இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். பட்டாணி இல்லை, அதனால வெங்காயம் தக்காளி ரெண்டு பச்சை மிளகா கடுகு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வதக்கி விட்டு கருவேப்பிலை போட்டு காய்கறி பீன்ஸு கேரட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிருக்கேன்.
சரி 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 எல்லாத்தையும் போட்டு இதில் வேக வச்சுட்டேன்.
அதாவது வதக்கணும் ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி கடுகு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு தனியாக வதக்கணும்.
சரி
அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச பீன்ஸ் கேரட் அதை போட்டு தனியாக வதக்கணும்.
சரி
அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஒரு அளவா குத்து மதிப்பா, நான் குத்து மதிப்பா தான் ஊற்றுங்க, அளக்கெல்லாம் இல்லை.
சரி
நான் வந்து கண்ணில் பார்த்தனா கையில் அளந்துருவேன்.
சரி புளிப்பு ரியாக்ஷன் காட்டுவியே.
சரியா?
ஆ சரி அப்புறம் ரொம்ப குனியாத, கொப்பரை தேங்காய் தெரியுது.
சரியா? அதனால வந்து இப்ப
ஆ சொல்லு. அங்கே உள்ள பிரிச்சுக்குள்ள வச்ச தேங்காயை சொன்னேப்பா மெண்டலு.
டேய் எப்ப பார்த்தாலும் கொட்டையே வேலை செய்யறவனுக்கு எதுக்கு நான் கூப்பிடுறேங்க?
ஆ ரொம்ப க்ளோஸ் அப்பில் வராத, மண்டை முடியல அங்கே பிளாஸ் அடிக்குது, வழுக்க பிளாஸ் அடிக்குது, பின்னால போ.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு போ, போய் தொடாங்கிட்டு. ரொம்ப பேசினா மணித்தலை போடாம கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் கொதிச்சிருச்சா?
கோச்சிருச்சு. இப்ப ரவை எடுத்து மெது மெதுவா அப்படியே கிண்டிக்கிட்டே போடணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும்.
சரி சரி ஆ இப்படி போடணுமா?
சரியா? இப்படி போடணும் மெது மெதுவா. ஃபர்ஸ்ட் ரவையை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து தனியாக எடுத்து வச்சிடணும்.
அதை எத்தனை தடவை தான் சொல்லுவ?
ஏய் ரவையை வறுத்து தனியாக எடுக்கணும்னு சொன்னேன்.
சரி வறுத்துட்டியா?
காதும் கேட்கறதெல்லாம் கண்ணும் தெரியறது இல்ல.
சரி போடு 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 போடு.
எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ண, இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். இந்த பாரு, கட்டி பிடிக்காம இப்படி நல்லா கிண்டி அடுப்பை ஸ்லோ வச்சு அப்படியே இப்போ பாருங்க.
ம் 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 சரி.
ரவையும் அளக்கலை, தண்ணியும் அளக்கலை.
ஆ
நான் ரெண்டு பேத்துக்கு குத்து மதிப்பா போட்டேன், குத்து மதிப்பா தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
சரி,
ஆனால் கரெக்டாக வரணும். அதுதான் வந்து கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க.
பரவாயில்லையே, உனக்கு அப்போ கைப்பக்குவம் இருக்கு.
அதாவது பக்குவம் தெரிஞ்சவங்க வந்து அளந்தளந்து போட மாட்டாங்க.
சரி,
அளக்காம குற்றா போக்கில் போடுறதுக்கு பேர் தான் கைப்பக்குவம். எப்படி இருக்கு பார்த்தாலே? இது என்ன பண்ணணும்?
பரவாயில்லையே, கெட்டியா வருது. நான் நேரம் ஆக ஆக இதை அடி பிடிக்காம கிண்டணுமா?
என்ன வேகணும்ல ரவை. ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும்.
ஏ வெந்துருச்சாப்பா?
வந்துருச்சு வந்துருச்சு.
அடாடாடாடா, இப்பதான்டா செமையா வருது.
எப்படி இருக்கு?
ஏ அடி பிடிக்காம கிண்டு போ.
ஆமா,
ஆ போதும், சிம்முல வைப்பா.
அடி பிடிக்காத உப்புமானாலே எப்பவுமே இப்படிதாயா புடிச்சு வந்தாதாயா அது உப்புமா.
ஆ நல்ல ஒரு கலர்ஃபுல் ஒரு பதார்த்தம் மாதிரி இருக்கேப்பா.
பிடிக்காம வந்துச்சுன்னா அதுக்கு பேர் உப்புமாவே இல்லையா? இதில் அப்படியே நாட்டு சர்க்கரையை போட்டு, இல்லைன்னா சீனியை போட்டு, இல்லைன்னா கெட்டி தேங்காய் சட்னியை வச்சு
ஆ சரி, கெட்டி தேங்காய் சட்னி வைப்பா, எனக்கு ஆசையா இருக்கு.
ஒழுங்கா போயிருக்கு. இதுவே கிண்டுனது பாவம். அந்த பாரு, அவ்வளோதான்.
ஆ
இது என்ன பண்ணணும், எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உப்பு வந்து ரெண்டு நிமிஷம் வேலை தான், அப்படியே மூடி வச்சிடணும்.
சரி. ஆ தம்மு போட்டுடணும்.
ஆமா, எனக்கு மட்டும் ரெண்டு ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட போறேன் தனியா.
தாராளமாக சாப்பிடு.
ம்
ஆ எங்க உப்புமாவை அள்ளி வச்சு காட்டு.
ஏ அதுக்குள்ள என்ன அவசரமா?
அள்ளுடா தங்கம். என் செல்ல குட்டி என்ன பெத்தாரு, என் பேரு வச்சாரு. அடாடாடாடா, சுவையான சூடான உப்புமா ரெடி.
ஓகேவா?
பரிமாறுறதுக்கு சூர்யா ரெடி.
ஆமா,
சாப்பிட்டு ம் கிச்சா ஊ.
மூடு. ஓ ஊன்றுவ.